வணக்கத்துக்குரிய
குரு முதல்வர் அவர்களே, வணக்கத்துக்குரிய நிதியாளர் அவர்களே, வணக்கத்துக்குரிய பங்கு தந்தை அவர்களே, உதவி பங்கு தந்தை அவர்களே, ஏனைய குருக்களே, அருட்சகோதரிகளே, இன்றைய தினத்திலே தங்களுடைய சிறப்பு நாளை நினைவு கூர்ந்து பரிசுத்த ஆவியாரால் நிரப்ப பெற்று அபிஷேகம் செய்யப்பட்டிருக்கின்ற இளையோரே, அவர்களின் பெற்றோரே, ஞான பெற்றோரே, அன்பான இறை மக்களே, ஆனாளின் பிள்ளைகளே, உங்களுக்கு இந்த வேளையிலே இறைவனுடைய ஆசீரை தெரிவித்து நிற்கின்றேன். ஏதோ வங்காலைக்கு வந்தது வீட்டை வந்த மாதிரி இருக்கு. பழைய பழைய ஞாபகங்கள் வருகின்ற பொழுது இது வீட்டிற்கு வந்தது போல இருக்கிறது. ஏனென்றால் நான் இங்கு இருந்த பொழுதும் பங்கு சபையினரிடமும் ஏனையோரிடமும் சொன்னேன், இது என்னுடைய சொந்த ஊர் போலத்தான் எனக்கு சேவை செய்ய ஆண்டவர் இங்கு என்னை அனுப்பியிருக்கிறார் என்று. வங்காலை பங்கிற்கு சேவை செய்ய வருவதற்கு நான் ஒரு நாளும் கனவிலும் எதிர்பார்த்திருக்கவில்லை. அந்த சந்தர்ப்பத்தை ஆண்டவர் தந்தமைக்காக இந்த வேளையிலே நன்றி சொல்லுகின்றேன். உங்களாலே நானும் பல வழிகளிலே உருவாக்கப்பட்டிருக்கின்றேன். அந்த உருவாக்கத்தை தந்த உங்கள் எல்லோருக்கும் இந்த வேளையிலே நன்றி தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். நீங்கள் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு வகையிலே நான் இந்த பங்கிலே இருந்த காலங்களில் உதவியாக இருந்திருக்கின்றீர்கள். அது மட்டுமல்லாமல் இந்த பங்கிலே மனதார பணி செய்வதற்கு நீங்கள் ஒவ்வொருவரும் பல வழிகளிலே வழி சமைத்திருக்கின்றீர்கள். எதை சொல்லுவது என்று நான் நினைத்த பொழுது எதை சொன்னாலும் அலங்காரமாகத்தான் இருக்கும். ஃபாதர் இங்கே இருந்தவர் தானே புழுகிறார் என்று நீங்கள் சொல்லக்கூடிய வாய்ப்பும் இருக்கும்.
ஆகையினாலே எல்லாவற்றிற்கும் நான் நன்றி உள்ளவனாக இருக்கின்றேன். உங்களுடைய வளர்ச்சியை பார்க்கின்ற பொழுது, விசுவாச எழுச்சியை பார்க்கின்ற பொழுது, இந்த பிள்ளைகளை பார்க்கின்ற பொழுது, உங்களுடைய முகங்களை மீண்டும் பார்க்கின்ற பொழுது, ஆண்டவருடைய அருள் நிறைவாக இந்த பங்கிலே கிராமத்திலே தங்கி இருக்கிறது என்பதற்கு சாட்சியாக இருக்கின்றது. சிறப்பான விதத்திலே இந்த பிள்ளைகளினுடைய எதிர்காலத்திற்காக செபிப்போம். எங்களுடைய இந்த கிராமத்தின், இந்த பங்கின், எம்முடைய மறை மாவட்டத்தின் எதிர்நோக்கின் காரணிகளாக இருக்கின்றவர்கள் இவர்களே. இவர்களை ஆண்டவர் இன்று பரிசுத்த ஆவியினால் அர்ச்சித்திருக்கின்றார். தொடர்ந்து இந்த பிள்ளைகளையும் இவர்களுடைய பெற்றோரையும் குடும்பத்தையும், ஞான பெற்றோரையும் அவர்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்றும், இன்னும் இவர்களுக்கு பின்னால் இருக்கின்ற பிள்ளைகள் இந்த அடிச்சுவட்டை பின்பற்றி வேத கடமைகளிலே கருத்தாக நின்று அவர்களும் இந்த திருச்சபைக்கு நிறைவான வளர்ச்சியை கொடுக்க அவர்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று மன்றாடுவோம். ஆகவே இந்த வேளையிலே இந்த பங்கிலே இவர்கள் ஊடாகவும் இன்னும் எங்களுடைய ஒவ்வொருவருடைய குடும்பங்களும் தேவ அழைத்தலின் விளைநிலமாக மாற வேண்டும். இன்னும் பல அழைத்தல்கள் இவர்கள் ஊடாக வர வேண்டும். ஏற்கனவே உங்கள் பங்கிலிருந்து தந்த அழைத்தலினாலே உலக அகில திருச்சபையும் எங்களுடைய மறை மாவட்டமும் நிறைவாக ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இவற்றிற்காக உங்களுக்கு நன்றி சொல்லுகின்ற அதே வேளையிலே உங்களுடைய பங்களிப்பு இந்த திருச்சபையின் வளர்ச்சிக்கு, விசுவாசத்தின் வளர்ச்சிக்கு, மன்னார் மறை சாட்சியரின் மண்ணின் எழுச்சிக்கு நிறைவாக பல வழிகளிலே கிடைத்துள்ளன, கிடைக்க பெற்று வருகின்றன. அந்த ஆசீர் தொடர்ந்து கிடைக்க என்னுடைய அருளையும் ஆசீரையும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்து நிற்கின்றேன். பிரியமானவர்களே, இந்த வேளையிலே நான் எங்களுடைய குருக்களோடு இணைந்து உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நீங்கள் எங்களுக்கு தந்த இந்த இனிய வரவேற்புக்காக.
பழமை வாய்ந்த வரவேற்பு முறையிலே வரவேற்று இந்நியத்தினூடாக எங்களை இந்த பங்கிற்கு இன்றைய நாளிலே வரவேற்றமைக்காக பங்கு தந்தைக்கும் உதவி பங்கு தந்தைக்கும் ஆலய சபையினருக்கும் ஏனைய ஒவ்வொரு இந்த பங்கின் இறை மக்கள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்கள் இந்த வரவேற்பை செய்த பொழுது எல்லாம் நான் வழமையாக சொல்வது எனக்கல்ல, எங்களுக்கு அல்ல, மாறாக நீங்கள் இயேசுவையே வரவேற்றிருக்கின்றீர்கள். இந்த இயேசு உங்களுடைய உள்ளத்தில் வாசம் செய்கின்றார். இந்த இயேசுவின் பிரசன்னத்தை, இயேசுவின் நாமத்தை தான் எங்களூடாக நீங்கள் புகழ்ந்திருக்கின்றீர்கள், வரவேற்றிருக்கின்றீர்கள். இயேசு எங்களை அழைக்கவில்லை என்று சொன்னால் இது எதுவுமே எங்களுக்கு சேருமதியாகாது. ஆகையினாலே உங்களுடைய இந்த நல்ல மனதிற்கும் விசுவாச எழுச்சிக்கும் எங்கள் ஒவ்வொருவருடைய ஆசீர்வாதத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து இந்த பங்கு இறைவனுடைய அன்பிலே மிளிர வேண்டும். பரிசுத்த ஆவியானவருடைய அருட்கொடைகளாலும் கனிகளாலும் நிறைந்திருக்க வேண்டும். எங்களுடைய பிள்ளைகளின் கல்வி மேம்பட வேண்டும். எங்களுடைய தொழில் சிறக்க வேண்டும். எங்களுடைய குடும்பங்கள் எல்லாம் ஒற்றுமையாக வாழ வேண்டும். ஊரிலே ஒற்றுமையான சின்னங்களாக குடும்பங்களும் ஒவ்வொரு தனி நபரும் சிறக்க வேண்டும். இதனால் ஆனாளுடைய பிள்ளைகள் என்ற அந்த பெருமையிலே தொடர்ந்து புனித ஆனாளுடைய ஆசீரும் அருளும் உங்களுக்கு நிறைவாக கிடைக்க அந்த ஆளானுடைய பரிந்துரையினாலே இந்த பங்கு மேலும் மேலும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று நிறைவாக உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி நிற்கின்றேன். இந்த வேளையிலே இந்த அருமையான பரிசுத்த ஆவியினுடைய பெந்தகோஸ்து திருவிழாவிலே நீங்கள் எங்களை வரவேற்று இந்த இடத்திலே நீங்கள் எங்களுக்கு தந்த வாழ்த்துப்பாவுக்காகவும் உங்களுடைய அன்பளிப்புக்காகவும் நன்றி சொல்லுவதோடு இந்த பிள்ளைகள் நீங்கள் எல்லோரும் செய்த அனைத்திற்காகவும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் நிறைவாக.